சாதிகீன் கூனுமா சாதிகீன் என்று சொல்லப்படுகின்றது. திருடினால் கை துண்டிக்கப்பட வேண்டும். கத்தானா இல்லையா என்னங்க அவர் ரஜம் செய்யறது எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் தான், ரெண்டுமே குர்ஆன் ஹதீஸ் தான். எல்லாமே கட்டளைகள் அனைத்துமே சவுதியுடைய மன்னர் இருக்கின்றார். இப்பொழுது அங்கு ஒருவர் திருடிவிட்டார், குர்ஆன் ஹதீஸ் என்று இவர் போய் அடுத்தவருடைய கையை துண்டித்தால் விடுவார்களா? இவருக்கு தண்டனை வரும். குர்ஆன் ஹதீஸ் படி ரஜம் செய்ய வேண்டும். இந்த ஆண் ஜினா செய்து விட்டான் அல்லது இந்த பெண் தவறிவிட்டாள் என்று இவர் போய் அவரை கொன்றால் விடுவார்களா? விடமாட்டார்கள். அதை செய்ய வேண்டியது மன்னர் செய்ய வேண்டும், அரசாங்கம் செய்ய வேண்டும், நீ செய்யக்கூடாது. அத்தியுல்லாஹ அத்தி ரசூல உலில் அம்ரி மின்கும். இப்பொழுது யார்? அன்று முஹம்மது ரசூலுல்லாஹ் இருந்தார்கள், குர்ஆன் ஹதீஸ் படி செயல்பாடை அவர்கள் செய்தார்கள். இப்பொழுது அதே செயல்பாடை இப்பொழுது சுல்தானாக இருப்பவர் செய்ய வேண்டும். அதை நீனாக செய்யலாமா? அது குர்ஆன் ஹதீஸ் இருந்த போதிலும் கூட அன்று அவர் தேவைப்பட்டார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இன்று இவை தேவைப்படுகின்றார். அதைத்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் தக்வா செய்வதற்கு நான் இருக்கின்றேன், பின்னால் நீங்கள் தக்வா செய்வதற்கு ஒருவர் வேண்டும் என்று சொன்னார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மூலமாக அல்லாஹ் சொன்னான், யா அய்யுஹல்லஸீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூனு மஅ ஸாதிகீன், அவருடன் சேர்ந்து தக்வா செய்யுங்கள்.